NEWS PM நேயர்களுக்கு வணக்கம். திருவள்ளூர் மாவட்டம் பொன்னேரி தொகுதிக்கு உட்பட்ட ஆண்டார்குப்பத்தில் சென்ற 18ஆம் தேதி அரசு நலத்திட்ட உதவிகள் வழங்கும் விழாவிற்கு வருகை தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. stalin அவர்களிடம் police வெல்ஃபேர் கவுன்சில் நிறுவனரும் ஆல் இந்தியா ஜேர்னலிஸ்ட் தேசிய தலைவரும் police இ நியூஸ் முதன்மை ஆசிரியருமான டாக்டர் ஆர் சின்னதுரை அவர்கள் தமிழ்நாடு காவல்துறை காவலர்கள் உற்சாகமாக இருப்பதற்கு காவலர்கள் தினம் என்று ஒன்றை தமிழ்நாடு முதலமைச்சர் அவர்கள் அறிவிக்க வேண்டும் என்ற கோரிக்கை மனுவை அளித்தனர். அதனை பெற்றுக்கொண்ட முதலமைச்சர் 28ஆம் தேதி நடைபெற்ற சட்டப்பேரவை காவலர்களின் மானிய கோரிக்கையின் போது காவலர்கள் கொண்டாடும் விதமாக இனி ஆண்டுதோறும் செப்டம்பர் மாதம் 6ஆம் நாள் காவலர்கள் நாளாக கொண்டாடப்படும் என்று அறிவித்தார். அதனைத் தொடர்ந்து தனது மனுவை பரிசீலனை செய்து அதற்கு தீர்வு தந்த தமிழ்நாடு முதலமைச்சர் மாண்புமிகு மு.க. stalin அவர்களுக்கு நன்றி சொல்லும் விதமாக பொன்னேரி police welfare council, police E news மற்றும் ஆல் இந்தியா ஜேர்னலிஸ்ட் கிளப் சார்பாக பட்டாசுகள் வெடித்தும் பொதுமக்களுக்கு இனிப்புகள் வழங்கி கொண்டாடினர். அதனைத் தொடர்ந்து செய்தியாளர்களிடம் பேசிய டாக்டர் ஆர் சின்னதுரை கூறுகையில், நிகழ்ச்சியில் G G Siva, S Jambulingam, R new bridal, S Damodaran, N Manivannan, A Kader Basha, A Suresh Babu, A Rasheed, M Gnanaselvi, A M Tamilarasan, M Ayyappan, S Sekar, M Kumaran, R Krishnamurthy, M Babu, S Shahjahan, Srinivasan, S Gunasekaran மற்றும் எஸ் வினோத், சாமுண்டீஸ்வரி ஆகியோர் கலந்து கொண்டு தமிழ்நாடு முதல்வருக்கு நன்றி தெரிவித்துக் கொண்டனர்.
இன்று சட்டசபையில் முதல்வர் அவர்கள் காவலருக்காக ஒரு தினம் வேண்டி நாங்கள் கோரிக்கை மனுவிட்டிருந்தோம். இந்த 18ஆம் தேதி, ஏப்ரல் 18ஆம் தேதி முதல்வர் அவர்கள் பொன்னேரி வருகை தந்திருந்தார். அப்போ நாங்கள் எல்லாம் சேர்ந்து காவலருக்காக ஒரு தினம் ஒன்று வேணும்னு சொல்லி கோரிக்கை மனு கொடுத்துருந்தோம். அந்த கோரிக்கை மனுக்கான பதில் இன்று சட்டசபையில் அறிவிக்கப்பட்டது. காவலருக்கான ஒரு தினத்தை செப்டம்பர் மாதம் 6ஆம் தேதி கொண்டாட வேண்டும் என்று முதல்வர், தமிழ்நாடு முதல்வர் அவர்கள் இந்த தேதியை அறிவிச்சிருக்காங்க. எங்களுக்கெல்லாம் ரொம்ப சந்தோஷம். நாங்கள் ஒவ்வொரு காவல் நிலையத்துக்கும் 2013லேருந்து நாங்கள் காவலர் தினத்தை கொண்டாடிட்டு இருக்கோம். நாங்கள் போகிற ஒவ்வொரு ஸ்டேஷனில் என்ன சொல்லுவாங்கன்னா, சார் எங்களுக்கான அங்கீகாரம் இன்னும் எங்களுக்கு கிடைக்கல அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க. நாங்கள் கேக்கை கட் பண்ண சொன்னாலும் கட் பண்ண மாட்டாங்க. பட் என்ன பண்ணுறதுன்றது தெரியாமல் நாங்கள் ரொம்ப காலமாக முழிச்சுக்கிட்டு இருந்தோம். அப்போது முதல்வர் அவர்கள் எங்களுடைய பொன்னேரி அலுவலகம் வழியாக அவர் ரோட் ஷோ காமிக்கும் போது அவர்கிட்ட நாங்கள் இந்த மனுவை கொடுத்தோம். கொடுத்தபோது எங்களுக்கான ஒரு பதிலை அவர் கொடுத்துருக்காரு. எல்லாருமே ஒட்டுமொத்த காவல்துறைக்கும் சந்தோஷத்தை தெரிவித்து கொண்டாட போகிறோம். அது மட்டும் இல்லாமல் தமிழ்நாடு முழுக்க எல்லா காவல்துறையிலையும் இந்த விஷயம் போய் சேரணும்னு ஆசைப்படுறேன். காவல்துறைக்காக ஒரு நாளை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கிறத முதல்வருக்கு நாங்கள் ரொம்ப நன்றி தெரிவிச்சுக்கிறோம். அந்த நாளை நாங்கள் இனிமேல் ரொம்ப சிறப்பாக கொண்டாடுவோம். காவலருக்கான ஒரு அங்கீகாரத்தை கொடுத்துருக்காரு முதல்வர் அவர்களுக்கு நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். எங்களுடைய Police Welfare Council and All India Journalist Club Police News சார்பாக நாங்கள் நன்றி தெரிவிச்சுக்கிறோம். நன்றி, நன்றி, நன்றி.